அதாவது யதி தர்மங்கள் என்னும் ரூல்கள் உள்ள நாலாவது ஆசிரமியே சந்நியாசி. இந்த ரூல்கள் நழுவிப்போய் நாலாவது ஆசிரமத்திற்கும் மேலே போனவனே அத்தியாசிரமி என்று வித்தியாசம் பார்க்காமல் இரண்டு பேரையும் ஒன்றாக்கி குறிப்பிடும் வழக்கம் வெகுகாலமாக இருந்து வந்திருக்கிறது. சம்சார ஆசையையும் இக லட்சியத்தையும் விட்டுவிட்டு ஒருத்தன் கிளம்பிவிட்டான் என்ற பிறகு அப்படி கிளம்பின எல்லாரையும் ஒன்றாகவே சொல்லிவிடலாம் என்று ஏற்பட்டிருக்கிறது. விவிதிஷா சந்நியாசம், வித்வத் சந்நியாசம் என்று இரண்டை சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. யதிதர்ம ரூல்களுக்கு கட்டுப்பட்டு துரியாசிரமம் என்று ஆரம்பிப்பவனே அந்த ஆசிரமத்தில் முன்னேறி முன்னேறி ரூலையும் விட்டுவிட்டு அத்தியாசிரமியாக ஆவதை இந்த பாகுபாடு தெளிவு செய்து காட்டுகிறது. விவிதிஷா என்றால் ஒன்றை அறிய ஆசைப்படுவது, மனசார தாபப்படுவது, சமாதி நிலை, ஆத்ம சாட்சாத்காரம், பிரம்மானந்தம் என்றெல்லாம் சொல்லப்படுவது என்னவென்று அறிய ஒருவர் ஆசைப்படுகிறார், தாபப்படுகிறார். இப்படி ஒரு விவிதிஷா அவருக்கு இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் உள்ள மட்டும் மேலே சொன்ன லட்சியத்துக்கு டெடிகேட் பண்ணிக்கொண்டு பிரயாசைப்பட முடியாது என்று அவர் ஃபீல் பண்ணுகிறார். அதனால் கிரமமாக சாஸ்திரங்களில் சொல்லியுள்ளபடி சந்நியாசம் வாங்கிக் கொண்டு தண்ட கமண்டல காஷாய தாரணம், மற்ற யதி தர்ம ரூல்கள் ஆகிய எல்லாவற்றையும் பின்பற்றுகிறார். இதுதான் விவிதிஷா சந்நியாசம். இப்படி சந்நியாசி ஆகி ஆத்ம சாஸ்திரங்களை படித்து விசாரம் பண்ணிக்கொண்டு முன்னேறும் போது சமாதி நிலை பற்றி சொல்லியிருப்பதெல்லாம் நிஜமானவைதான் என்ற நிச்சயம் அவருக்கு ஏற்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த அனுபவம் வந்து தொட்டுவிட்டு போகிறது. தொடும், ஆனால் போய்விடும். கரை ஓரத்தில் சமுத்திர அலை கொஞ்சம் காலை தொட்டுவிட்டு போய்விடுகிற மாதிரிதான். சமுத்திரத்தில் அப்படியே முழுகி நனையவில்லை. கேள்வி அறிவில் பிறந்த ஆசையானது இப்படி கொஞ்சமாவது அனுபவ அறிவாக ஆகும்போது விவிதிஷா போய் வித்வத் உண்டாகிறது. ருச்சி கண்டுவிட்டதால் அப்படியே அந்த ரசத்திலேயே முழுக்க முழுகி போக வேண்டும் என்று அவருக்கு தோன்றுகிறது. அச்சமயத்தில் யதி தர்ம ரூல்கள் படி பார்த்து பார்த்து பண்ணிக்கொண்டிருப்பது கூட நிதித்தியாசனம் என்பதான தீவிர ஆத்ம விசாரத்துக்கு இடைஞ்சல் பண்ணுவதாக நினைக்கிறார். அதனால் தண்ட கமண்டல காஷாயாதிகளையும் மற்ற யதி தர்ம ரூல்களையும் விட்டுவிடுகிறார். அதுதான் வித்வத் சந்நியாசம் என்பது. சாட்சாத்காரம் என்னவென்று அறியாத நிலையில் அறிய ஆசைப்பட்டு மேற்கொள்வது விவிதிஷா சந்நியாசம். அந்த டேஸ்டை கொஞ்சம் அறிய ஆரம்பித்த பின் பூர்ணமாக அறிந்த அதையே சாஸ்வதமாக ஆக்கிக் கொள்வதற்காக ரூல்களைக் கொண்ட சந்நியாசத்தையும் விட்டுவிட்டு அத்தியாசிரமத்துக்கு போவது வித்வத் சந்நியாசம்.
சந்நியாசத்துக்கு சந்நியாசம் என்று வேடிக்கையாக சொல்வது உண்டு. பக்குவம் ஆகாத ஒருத்தன் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் விரக்தி மாதிரி தோன்றியதில் வீட்டை விட்டு புறப்படுகிறான். விட்டு விடுவதுதான் சந்நியாசம். அப்படி சந்நியாசி ஆகிறான். அப்புறம் விரக்தி போன இடம் தெரியவில்லை. பழைய ஆசைகள் எல்லாம் திரும்புகின்றன. போதும் சந்நியாசம் என்று சந்நியாசத்தை விட்டுவிட்டு அகத்துக்கே திரும்பி விடுகிறான். இதுதான் சந்நியாசத்துக்கு சந்நியாசம். அமாவாசையை தர்ப்பணம் பண்ணுவதை ஒருத்தன் நிறுத்திவிட்டால் தர்ப்பணத்துக்கு தர்ப்பணம் பண்ணிவிட்டான் என்று சொல்வதுண்டு. அப்படி சந்நியாசத்துக்கு சந்நியாசம். ஆனால் ஒரு அத்தியாசிரமி சந்நியாச தர்மத்தை விடும்போது அவர் சம்சாரத்துக்கு திரும்புவதற்காக அப்புறம் அப்படி பண்ணவில்லை. யதி தர்மத்தை விடுவது அவருக்கு முக்கியமில்லை, நோக்கம் இல்லை. சமாதி நிலையில் சேர்ந்து இருப்பதுதான் அவருடைய நோக்கம். சந்நியாச ஆசரணையை அவர் விடுவது அந்த லட்சியமான அனுபவத்தில் சேர்வதற்கே. சந்நியாசத்தில் இருந்து கீழே வராமல் அதற்கு மேலே போவதற்காக விடுகிறார். அதனால் அதி ஆசிரமி என்பது. இப்படி சொன்னதால் அனுபூதி வாய்க்க ஆரம்பிக்கும் நிலையில் எல்லா சந்நியாசிகளுமே துரியாசிரமத்தில் இருந்து அத்தியாசிரமத்துக்கு போகத்தான் செய்வார்கள். அப்படித்தான் செய்யணும் என்று இல்லை. கிரகஸ்தாசிரமியாகவே இருந்து கொண்டும் கூட ஜனகர் ஜீவன் முக்தராக இருந்திருக்கிறார். சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள் பிரம்மச்சரிய ஆசிரமியாக இருந்து கொண்டே அத்வைத அனுபூதிமானாக இருந்திருக்கிறார். இப்படி இந்த இரண்டு ஆசிரமங்களில் ரொம்ப அபூர்வமாக சிலர் இருந்திருக்கிறார்கள் என்றால், விதிவத்தான ரூல்களைக் கொண்டதான சந்நியாச ஆசிரமத்தில் இருந்து கொண்டோ ஏராளமான மகான்கள் ஜீவன் முக்தர்களாக இருந்திருக்கிறார்கள். டான் என்று ஒரே பிளாஷில் ஒரு சந்நியாசிக்கு சாட்சாத்காரம் சாஸ்வதமாக கூடும்போது அதற்கப்புறம் அதை எதுவும் கலைக்க முடியாது என்பதால் மூச்சு விடுகிற மாதிரி இன்வாலண்டரியாகவே அனிச்சையாகவே ஆசிரம விதிகளை அவரால் விடாமல் அனுசரித்து வர முடியும். இப்படி பல பேர் உண்டு. ஒரே வீச்சில் இல்லாமல் சமாதி கூடுவதும் கலைவதுமாக இருந்து போகப் போக ஸ்திரப்பட்டவர்களிலேயும் கூட பலர் ரூல்களை விடாமல் அவற்றின்படியே பண்ணிக்கொண்டு போனவர்கள்தான். இதெல்லாம் பேச்சினால் புரிய வைக்கும் விஷயம் இல்லை. அவரவர் அனுபவத்தையும் ஈஸ்வரன் அவர்களைக் கொண்டு லோகத்துக்கு என்ன மாதிரி உதாரணம் காட்ட வேண்டும் என்று நினைக்கிறான் என்பதையும் பொறுத்தே ஒரு மகான் அத்தியாசிரமியாகவோ தேகம் விழுகிறவரை வித்வத்தான சந்நியாச ஆசிரமியாகவோ இருப்பது அமையும். எந்த விதி நிஷேதமும் தேவைப்படாதவனாகவும் சகல விதி நிஷேதங்களையும் முறித்து போட்ட உயிரே போனவனாகவும் பரிபூர்ண ஸ்வதந்திரனாக உள்ள ஒரு ஞானியை லோகத்துக்கு காட்ட வேண்டும் என்று ஈஸ்வரன் நினைக்கும் போது ஒருவரை அதிவர்ணாசிரமியாக்கி காட்டுகிறான். சாஸ்திர கட்டுப்பாடு ரொம்பவும் அவசியம் என்று ஜனங்களுக்கு புரிய வைக்க நினைக்கும் போது அவனே ஒரு பிரம்மஞானியை சாஸ்திர விதிகளின்படியே நடந்து காட்டும் சந்நியாசியாக இருந்து காட்ட பண்ணுகிறான். தத்தாத்திரேயரையும் சுகரையும் போன்ற அத்தியாசிரமிகளான குருமார்கள் பிரம்ம வித்யா பரம்பரையில் தோன்றியிருந்தாலும் கட்டுப்பாடுகள் ஒரேயடியாக குலைந்து கிடக்கும் இந்த யுகத்தில் எந்த கட்டுப்பாடும் இல்லாதவரான அத்தியாசிரமியிடம் இருந்து ஜனங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதைத்தான் எடுத்துக்கொள்வார்கள். அவருடைய உள் அனுபவத்தை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் தான் கௌடரில் இருந்து ஆசிரம கட்டுப்பாடு உள்ளதான சந்நியாசத்தை தழுவியவர்களாகவே நம்முடைய குரு பரம்பரை அமைந்தது. லோகத்திற்கு வழிகாட்ட வந்த ஆச்சாரியால் சாஸ்திரோக்த கட்டுப்பாடுகள் உள்ள சந்நியாச ஆசிரமியாகத்தான் இருக்க வேண்டும். அது மட்டும் போதாது, அவரும் வழிகாட்டியாக மட்டும் இல்லாமல் வழியை பின்பற்றுபவராக தாமும் அத்தியாசிரமிடம் இருந்து இல்லாமல் சந்நியாசி ஒருவரிடமிருந்தே தீட்சை பெற வேண்டும். இந்த சாஸ்திர மரியாதையை வலியுறுத்துவதற்காக அவருடைய குருவும் கூட இப்படியே சந்நியாசியிடம் இருந்து ஆசிரமம் பெற்றவராக இருக்க வேண்டும் என்கிற ரீதியில்தான் கௌடபாதரில் இருந்து விதி நிஷேதங்களோடு கூடிய நான்காவது ஆசிரமிகளாக குரு பரம்பரை அமைந்திருக்கிறது. ஒரு விஷயம் சொல்லப்போனால் 9 விஷயம் அகப்படுகிறது. புதையலாக அகப்படுவதால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே போவோம். அத்தியாசிரமிகளை பரமஹம்ச பரிவிராஜகர் என்று ஆச்சாரியால் சொல்வது எங்கே என்றால், இந்திரனை பல வருஷங்கள் திரும்ப திரும்ப சோதித்து பார்த்துவிட்டு அப்புறம் பிரஜாபதி அவனுக்கு ஆத்ம தத்துவத்தை உபதேசித்ததாக சாந்தோக்கிய உபனிஷத்தில் இருக்கிறது. உபதேச ஆரம்பத்தில் ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போதுதான் இந்த விஷயம் சொல்லியிருக்கிறார். எல்லா ஆசை அரிப்புகளையும் துறந்தவர்களாகவும் வேறு நாட்டம் இல்லாமல் ஆத்ம ஞானம் ஒன்றுக்கே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்களாகவும் வேதாந்த விஞ்ஞானங்களிலேயே பூரணமாக ஈடுபட்டவர்களாகவும் பிரஜாபதி 4 பிரகரணங்களாக இங்கு கூறியுள்ள சம்பிரதாயத்தை அனுசரிப்பவர்களாகவும் உள்ள பரம பூஜ்யர்களான பரமஹம்ச பரிவிராஜகர்களாக ஆகி அத்தியாசிரமிகளாலேயே இந்த ஆத்ம வித்யை அறியக்கூடியது. தற்காலத்திலும் கூட இப்படிப்பட்டவர்களே இந்த வித்யையை சிஷ்யர்களுக்கு உபதேசிக்கிறார்கள். இந்த யோக்கியதாம்சங்கள் இல்லாத வேறு யாரும் உபதேசிப்பதற்கு இல்லை என்கிறார். உபனிஷத்தில் 4 பிரகரணங்களாக வரும் பிரஜாபத்திய வித்யையை உபதேசிக்கும் ஞானிகள் ஆச்சாரியாள் காலத்திலும் இருந்திருக்கிறார்கள் என்று இங்கே ஸ்பஷ்டமாக தெரிகிறது. அதாவது அவருடைய அவதாரத்திற்கு முன்பு வேத தர்மம் அடியோடு அணைந்து விடாமல் முணுக்கு முணுக்கு என்றாவது பிரகாசித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறது என்று நிதர்சனமாகிறது. ஆத்ம அனுபவம் இல்லாமலே போலி பண்ணி கொண்டிருப்பவர்களும் ஞான வழி என்று சொல்லிக்கொண்டே நம்முடைய ஆத்ம சாஸ்திரங்களுக்கு வித்தியாசமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த பௌத்தர்கள் முதலானோரும் அப்போது நிறைய இருந்தாலும் கொஞ்சமாவது வைதிகமான சத்குருக்களும் சம்பிரதாய பரம்பரையில் வந்தவர்களாக இருந்துதான் இருக்கிறார்கள். இப்படி இருந்தவர்களில் அத்தியாசிரமிகளும் இருந்திருக்கிறார்கள், துரியாசிரமிகளும் இருந்திருக்கிறார்கள். ஆச்சாரியால் குருமுகமாக துரியாசிரமம் பெற்றுக்கொள்ள நிச்சயித்த போது லோகத்தில் சாஸ்திர மரியாதை இருக்க பண்ண வேண்டும் என்று நினைத்து சாஸ்திர விதிகளையும் விட்டுவிட்ட அத்தியாசிரமிகளிடம் போகாமல் சாஸ்திரோக்தமாக நடக்கும் துரியாசிரமியான கோவிந்த பகவத் பாதரிடமே போய் தீட்சை வாங்கிக் கொண்டிருக்கிறார்.
இதே மாதிரி கோவிந்த பகவத் பாதரும் கௌடபாதரும் தம் தம் குருக்களிடம் இருந்து சந்நியாசம் வாங்கிக் கொண்டவர்கள். சுகர் சந்நியாசி இல்லை. அவர் அனுபேதராக பூணூல் இல்லாமல் இருந்தார் என்றால் அது பூணூலை அறுத்து போட்டுவிட்டு சந்நியாசி ஆனதால் அல்ல, பூணூல் போடுவதற்கு முன்பே அவர் அத்தியாசிரமியாக புறப்பட்டு விட்டதால் தான். கௌடபாதர் கோவிந்த பகவத்பாதர் இருவருமே சந்நியாசிகளாக இருந்தாலும் பின்னவர்தான் சந்நியாச நாமம் என்று புதிதாக ஒரு பெயர் பெற்றவராக இருக்கிறார். சந்நியாச நாமம் சங்கர நாம மகிமை. சந்நியாசம் வாங்கிக் கொண்டவுடன் பூர்வாசிரம பேர் போய் புது பேர் வருகிறது. ஆதிகுருவில் இருந்து சுகர் வரை எவரும் டெக்னிக்கலான சந்நியாசி அல்லாதவர் ஆதலால் அவர்களுக்கு இப்படி பேர் மாறவில்லை. கௌடபாதருக்கோ சந்நியாச நாமா பூர்வாசிரம நாமா ஆகிய இரண்டுமே தெரியவில்லை. அவர் பிறந்த தேசத்தை வைத்து அவருக்கு ஏற்பட்ட கௌடர் என்ற பெயர் ஒன்றுதான் தெரிகிறது. கோவிந்த பகவத் பாதருக்குத்தான் பூர்வாசிரம பேர் சந்திர சர்மா, சந்நியாச நாமம் கோவிந்தர் என்பதாக இரண்டும் தெரிகிறது. ஆச்சாரியால் விஷயத்தில் அலாதியாக இருக்கிறது. அவருக்கு அப்பா அம்மா வைத்த பெயரே சங்கரர் என்பதுதான். அதுவே சந்நியாசியான பின் அப்போதும் நீடித்திருக்கிறது. குருவானவர் தீட்சை கொடுக்கும் போது சந்நியாச நாமம் கொடுப்பார். இவருடைய குரு கோவிந்த பகவத் பாதர், நம் சிஷ்யரோ கைலாச சங்கரராக இருக்கிறார். லோகத்துக்கெல்லாம் நித்திய மங்களமான சம்மை செய்யும் லோக சங்கரராக இருக்க வேண்டும் என்றே இந்த அவதாரம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் நாமகரண சம்ஸ்காரத்தில் பிதா வைத்த சங்கர நாமத்தை மாற்ற வேண்டாம் என்று நினைத்திருப்பார் போல் இருக்கிறது. அவதார காலத்தை வைத்து அவதாரம் ஏற்படாமல் மாசம், பட்சம், திதி ஆகிய மூன்றை வைத்து ஆச்சாரியாளுடைய பிதா அவருக்கு பெயர் வைக்கப் போக அதுவே சங்கர என்று பொருத்தமாக அமைந்துவிட்டது. அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். அந்த பெயரே அவர் சந்நியாசியான பிற்பாடும் தொடர்ந்து இருந்துவிட்டது. அவர் சரீரத்தில் இருந்த 32 வருஷம் மட்டுமில்லாமல் அவர் ஏற்படுத்திய மடங்களில் உள்ள சாமியார்களுக்கு எல்லாமும் அந்த பெயரே தொடர்ந்து வந்திருக்கிறது.